அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்கள் ஒரிஜினல் முகம் என்ன, உங்கள் ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்கள் யார், இதை பற்றி தான் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். இது மூன்றாவது பாகம். முதல் இரண்டு பாகம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான தரமான பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மற்றும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புங்கிறது இல்லாத ராசின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பில் அதிகமாக ஏமாற்றத்தை அடையக்கூடிய ராசி இந்த மேஷராசி. மனசுல பட்ட ஒவ்வொரு விஷயத்திலையும் சிறு போட்டி பொறாமைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இவங்களை சுற்றி உள்ளவங்க இவங்க மேலே போட்டி பொறாமைகளை அதிகமாகவே காமிச்சிருப்பாங்க. அதனாலேயே இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா தனிச்சே வளருவாங்க. யாருடைய பிரச்சனையிலும் தலையிடாதவங்க, யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்காதவங்க, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்க, கடவுள் அருளை சற்று நம்பாதவங்க, அதே நேரத்துல வெற்றிங்கிற இலக்குக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கவங்க. ஒரு அறுபது வயசுல போராடுறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா மேஷராசிக்காரங்களா தான் இருக்கணும். ஏன்னா தோல்வி எவ்வளவு சந்திச்சாலும் வெற்றி என்றாவது ஒரு நாள் வராதா அப்படிங்கிற ஏக்கத்துல இருக்கவங்க தான் மேஷராசிக்காரங்க. உடன் பிறந்தவர்கள் இவங்களை அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா இவங்க உடன் பிறந்தவர்களை பெருசா யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. விட்டு கொடுத்து வாழக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்க தான். பிறக்கும் போதே கேது தசா, சுக்கிர தசா மற்றும் சூரிய தசால பிறந்தவங்க. வாழ்க்கையில முக்கியமான காலகட்டங்கள்ங்கிறது இவங்களுக்கு பல நேரங்கள்ல ஏமாற்றங்களையும் பல நேரங்கள்ல மன கஷ்டங்களையும் கொடுத்திருக்கலாம். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழக்கூடிய நபர் இவங்க தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி, பேச்சிலும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு நெகட்டிவான விஷயங்கள்ங்கிறத யோசிக்கவே மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் பாசிட்டிவ் வந்துடும், நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழறவங்க இவங்க. மனசுல யாருக்கும் கெடுதல் செய்யாதவங்க. தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில நல்லது செய்யணும் அப்படிங்கிற நற்சிந்தனை உடையவங்க இவங்க. குடும்பஸ்தானாதிபதி இவங்களுக்கு செவ்வாய் பகவான். சூரியன் உச்சம் பெறக்கூடிய ராசி. இவங்க ஒரு லெவலுக்கு மேல மேல போயிட்டே இருப்பாங்களே தவிர இவங்களை பெருசா யாரும் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கிறவங்க. அடுத்து இரண்டாம் வீடு சுக்கிர பகவான் வீட்டதிபதி. ஸோ குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல அதிகமாக இருக்கும். வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற சிந்தனை, திங்கிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். யார் அவங்க வீட்டை பத்தி அதிகமாக கவலைப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா மேஷ ராசிக்காரங்க அவங்க வீட்டை பத்தி மட்டுமே அதிகமாக கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வீட்டை பத்தி மட்டுமே அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க.
வீட்டை எப்படி முன்னேற்றுறது அப்படிங்கிற சிந்தனை மட்டும் இல்லாம வீட்டை முன்னேற்றுறதுங்கிறது இவங்களுக்கு தலையாய கடமையா இருக்கும். அவங்களுடைய உடலை வருத்தி உள்ளத்தை வருத்தி நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல பண்புங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. அவங்க கோபப்படுவாங்க, மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசுவாங்க, ஏன் கஷ்டம் கூட படுவாங்க. ஆனா அவங்க பேச்சிலும் சரி சொல்லிலும் சரி ஒரு சிறந்த ஞானமும் சரி நேர்மையும் நிச்சயமா இருக்கும். அவங்கள புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா அவங்க ஒரு பலாப்பழம் மாதிரி தான் இருப்பாங்க. வெளியில பாக்குறதுக்கு கரடு முரடா முள்ளு மாதிரி இருந்தாலும் உள்ள வந்து அவ்வளோ சாஃப்டான விஷயம் இருக்கும். குழந்தை மனசு இருக்கும். எல்லாருக்கூடையும் ரொம்ப ஈஸியா க்ளோஸா பழகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரத்துல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களுக்கு உதவி செய்வாங்க. சில நேரங்கள்ல நான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புங்கிறது அவங்களுக்கு நிறைய இடங்கள்ல ஏமாற்றத்தை கொடுத்துரும். காரணம், இவங்களை சுற்றி உள்ளவங்க இவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்கங்கிறதே இவங்களுக்கு லேட்டாக தான் தெரியும். அடுத்து மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், புதன் பகவானுடைய வீடு இது. இந்த புதன் பகவான்கிறவர் சாதாரண கிரகம் கிடையாது. நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் இது. வாழ்க்கையில உங்களுடைய முயற்சி ஸ்தானம்ங்கிறது வலுவா இருக்கணும். உடன் பிறந்தவர்கள் என்னதான் பிரச்சனை பண்ணாலுமே சரி, அவங்களுக்காக நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் நீங்க. அடுத்து நான்காம் வீடு சுகத்தாயார் ஸ்தானம். தாயின் மேல் அவ்வளவு ஒரு அலாவதியான பிரியம் இருக்கும். அவங்க நமக்கு துரோகமே செஞ்சாலும் சரி, அவங்க நமக்கு பார்ஷியாலிட்டியே பார்த்தாலும் சரி, நம்ம அம்மா தான் நமக்கு உயர்ந்தவங்க, நம்ம அம்மா தான் இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைய மேல கொண்டு வந்திருக்காங்க, அவங்கள நம்ம மறக்கவே கூடாதுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும் உங்ககிட்ட. முக்கியமா ஒரு காலகட்டத்துல நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் போது உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு கட்டத்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய நபரா உங்க தாய்க்கு நீங்க தான் உதவியா இருக்க போறீங்கிறது தான் உண்மை. அதே நேரத்துல குரு பகவான் உச்சம் பெறும் வீடு இது. தாய்க்கும் தந்தைக்கும் உபதேசம் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து நிப்பீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் உபதேசங்கள் அவங்களுக்கு அவ்வளவு ஒரு பக்கபலமாகவும் அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் நிச்சயமா இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், சூரிய பகவானுடைய வீடு இது, சிம்ம வீடு. வீட்டுல குலதெய்வ அருள்ங்கிறது நிச்சயமா இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் பதவி உயர்வுங்கிறது உண்டு. ஏன்னா உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் பாவகம். அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் இது மாதிரி எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு பண்ணலன்னா ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா இருக்கவே இருக்காது. குலதெய்வ வழிபாடு கட்டாயமா நீங்க பண்ணுங்க. முக்கியமா ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம், புதனுடைய வீடு கன்னிமனை. அடுத்தவங்க என்ன யோசிப்பாங்க, அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன சிந்திப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க.
மற்றவங்களை பற்றி நீங்கள் சிந்திக்காம நீங்க பாட்டுக்கு ஓடினீங்கனாலே உங்களுக்கு நல்லதுதான். நீங்கள் எப்போ மற்றவங்களை பற்றி சிந்திக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பமாகும். அதனால அடுத்தவங்களை பற்றி யோசிக்காதீங்க. உங்களுடைய ஆறாம் வீட்டில் ருணரோக சத்திரஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சமடையும் காரணத்தினால பண செலவுகள் எது, கடன் வருது, நம்ம பணத்தை பற்றியே என்ன செய்யறதுங்கிற சிந்தனையை விட்டுருங்க. கண்டிப்பா இரண்டாம் வீடு சுக்கிரனா இருக்கும் காரணத்தினாலையும் ஏழாம் வீடு கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிரனா இருக்கும் காரணத்தினாலையும் நிச்சயமா பணம் உங்களை எந்த விதத்திலையும் ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட்டுறாது. அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒவ்வொரு முடிச்சுகளும் நிச்சயமா உங்களுக்கு தெரியும். அடுத்து கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். இந்த கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிரனா இருக்கும் காரணத்தினால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா திருமண ஆசைங்கிறது உங்களுக்கு சீக்கிரமாவே வந்துடும். ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் திருமணம் பண்ணணும், காதலிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே நேரத்துல காதலும் காமமும் புரிதலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க கிட்ட பேச பேச இவங்க கிட்ட இருக்க அன்பு வெளிப்பாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த துலாம் ராசியில சூரியன் நீச்சம். வரக்கூடிய கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மை மேஷராசி அன்பர்கள் கிட்ட அதிகம் உண்டு. மேஷராசி அன்பர்கள் மேஷராசி அன்பர்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை இல்லாம இருக்கும். ஏன்னா யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நல்லாவே அவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிரும். முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் உச்சம் பெறும் வீடு இது. அதனால மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஆயுள் பலம் நிச்சயம் உண்டு. அடுத்து எட்டாம் வீடு செவ்வாய் பகவானுடைய வீடு, இது விருச்சக மனை. ஸோ உடல் நலத்துல என்னைக்குமே நீங்க அக்கறை எடுத்துக்கணும். நமக்கு எதுவும் உடம்புக்கு வராது அப்படின்னு சொல்லி கேர்லெஸ்ஸா நீங்க இருக்கக்கூடாது. அடுத்து குரு பகவானுடைய வீடு ஒன்பதாம் பாவகம், பாக்கிய தந்தை ஸ்தானம், தனுசு மனை. மேஷராசிக்காரங்க எப்பவுமே பிஸ்னஸ் பண்ணாம ஓயவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன வேலை பார்த்தாலும் சரி, அவங்க கலெக்டராகவே இருந்தாலும் சரி, ஒரு குட்டி பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணம் மனசுல அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், நிச்சயமா இருக்கும். சினிமா துறையில இருந்தாலும் மிகப்பெரிய ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பத்தாம் வீடு மகர வீடு, சனி பகவானுடைய வீடு. இந்த மகரத்துல செவ்வாய் உச்சம், குரு பகவான் நீச்சம். அதனால இவங்களுக்கு பத்தாம் வீடு இந்த கூட்டு தொழில் பண்ணாங்கன்னா இவங்க உட்கார்ந்துருவாங்க. கூட்டு தொழிலில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா இவங்க உட்கார்ந்துருவாங்க. ஒரே நாளில் டாப்பாக போனாலும் சரி, கடைசியில் கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதே நேரத்தில் வெளிநாடு போய் வேலை செய்யறதுங்கிறது சில இடங்களில் தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளை உண்டாக்கும். அடுத்து லாபஸ்தானாதிபதியாகவும் இவங்களுக்கு சனி பகவான் தான் இருக்கார். லாபஸ்தானம் இவங்களுக்கு கும்ப வீடு, சனி பகவானுடைய வீடு. மேஷராசி அன்பர்களுக்கு ஆயுள் பலம் உண்டு. அதே நேரத்தில் தந்தையோட நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல பழக்க வழக்கம், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கிறது உண்டு. அடுத்து பனிரெண்டாம் வீடு குரு பகவானுடைய வீடு, மீனமனை இது.
விரயமோட்ச ஸ்தானம் இது. அப்போ சுப விரயங்கள், சுப செலவுகள்ங்கிறது உங்களுக்கு அதிகம் இருக்கும். உங்ககிட்ட எல்லாமே ஃப்ரீ அட்வைஸ் வாங்கிப்பாங்க. உங்ககிட்ட இருந்து ரொம்ப ஈஸியாகவே மற்றவங்க காரியத்தை சாதிச்சுப்பாங்க. வீட்டுக்காக நிறைய செலவுகள், சுப செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். வீட்டுக்காக சுப செலவுகள் பண்ணணும்னா அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச அனைத்து உதவிகளையும் வீட்டுக்காக செய்வீங்க. அன்புக்காக அடிமை, அன்பினால் மட்டுமே உங்களுக்கு தோல்வி. அதே மாதிரி நேர்மைக்கு அடிமை நீங்க, நேர்மையினால் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். நீங்க உண்மையா இருக்கிறது தான் உங்களுக்கு எதிரி, வேற யாரும் உங்களுக்கு எதிரி கிடையாது. என்னைக்குமே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பிறர் நலம் சார்ந்திருப்பதை விட தன்னலம் சாருங்கள். சொல் புத்தி உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். மேஷராசி அன்பர்களுக்கு சுய புத்தியே உங்களை காப்பாற்றும். பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நீங்க குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, வெற்றி நிச்சயமா உங்களுக்கு உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு தங்கம், வெள்ளி இது இரண்டுமே உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தா முருகப்பெருமானை அதிகமாக வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நிறைய திருப்பு முனை உண்டாகும். இரண்டு ஐந்து ஏழு இந்த எண்கள் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய உபயோகமான தகவல்கள் நம்ம சேனல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.